Hello friends, welcome to Chettinadu Ammani Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, காலையில் 108 போற்றி சொல்லி விநாயகருக்கு பூஜை பண்ணி வீடியோஸ் கொடுத்தேன் இல்லையா, அதில் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து படித்து ரிப்ளை கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா எனக்கு அதில் டைப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் உங்களுடைய அன்புக்கு வேண்டி நான் அப்படியே வந்து எல்லா கமெண்ட்ஸையும் படித்து ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தர்மா அப்படிங்கிற ஐடியிலேருந்து, அக்கா நானும் சங்கடகரா சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்து பூஜை செய்தேன். அக்கா நான் 108 போற்றி மந்திரத்தை கேட்டுக்கிட்டே பூஜை செய்தேன் அக்கா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி. அதுக்கப்புறம் யசோதா புஷ்பராஜ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து, அக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அக்கா, நீங்கள் செய்கிற பூஜையை பார்த்தால் அதே சமயம் என்னால் செய்ய முடியலைன்னு வருத்தமாக இருக்குக்கா, எங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பூஜைகள் செய்யுங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் சுந்தரராஜ பெருமாள் சுந்தரராஜ பெருமாள் அப்படிங்கிற ஐடியிலேருந்து, விநாயக பெருமானை போற்றி, வீடியோ ரொம்ப சூப்பராக இருந்தது அண்டு மனநிறைவாக இருந்தது சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் மோதி கிருஷ்ணா அப்படிங்கிற ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர், வெரி குட் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. Govindaraj அப்படிங்கிற ஐடியிலேருந்து, அக்கா நானும் கோயிலுக்கு போனேங்க, தயிர் சாதம் கொடுத்தாங்க, சூப்பர், அருகம்புல் தும்பைப்புல் படைத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி சிஸ்டர். அதுக்கப்புறம் சாய்பாபா அப்படிங்கிற ஐடியிலேருந்து, அக்கா பூஜை சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் வெண்ணிலா நிலா அப்படிங்கிற ஐடியிலேருந்து, என் ஹஸ்பண்டுக்கு இதெல்லாம் பிடிக்காது, பட் உங்களை பற்றி சொல்லி கன்வைஸ் பண்ணி ஓகே சொல்லிட்டாங்க. ஃபேஸ் காட்டி தான் அக்கா வீடியோ போட்டேன், கண்டிப்பாக பார்க்கணும். ஃப்ளவர் அக்கா முடிஞ்சால் ஹாய்னு மெசேஜ் போடுங்க, நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். இப்போல்லாம் சீட்டு விழணும்னு நினைக்கிறதில்ல, என் கவனம் முழுவதும் என் வேலையில் தான் இருக்குது அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப நன்றி. உங்களுடைய இந்த கமெண்ட்ஸ் படிக்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you so much. அதுக்கப்புறம் சசிகலா அப்படிங்கிற ஐடியிலேருந்து, ஹாய் அக்கா, கணபதி போற்றி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. Thank you so much. அதுக்கப்புறம் பரிமளம் பரிமளம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து, இந்த அபிஷேகம் மில்க் என்ன பண்ணுறது சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அபிஷேகம் பண்ண தண்ணியை அப்படியே செடிகளுக்கு நான் ஊற்றி விட்டுருவேன். எங்கள் வெளியிலையும் கொண்டு நம்ம செடிகளுக்குள்ளே ஊற்றலாம், இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய தொட்டி செடிகளுக்கும் அப்படியே நம்ம ஊற்றி விட்டுறலாம், ஒன்றும் ஆகாது. கால்படாத இடத்துல ஊற்றி விட்டுருங்க.
அதுக்கப்புறம் ரகு ரகு அப்படிங்கிற ஐடியிலேருந்து அக்கா பஞ்சமி வழிபாடு சொல்கிறேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நான் ஏற்கனவே வீடியோஸ் நிறைய கொடுத்துருக்கேன், பாருங்கள். இல்லை உங்களுக்கு அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியல அப்படின்னா கூட நான் புதுசாக வீடியோஸில் கொடுக்குறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் ஐரிஷம்மல் முனியப்பன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹலோ மகளே, வணக்கம்மா, அருகம்புல் கிடைக்கவில்லையாம்மா, அருமையான பதிவுமா, வாழ்க பல்லாண்டுமா. ஆமாம்மா, பக்கத்தில் அருகம்புல் வந்து இருக்குது. நான் தான் வந்து சரி ரொம்ப இருட்டாயிடுச்சு பறிக்கலை, அதனால் வந்து அடுத்த பூஜைக்கு நான் வந்து வச்சுக்கிறேன். நம்ம கார்டனுக்குள்ளெல்லாம் இருந்தது, இப்போல்லாம் சுத்தம் பண்ணதால கம்ப்ளீட்டாக வெட்டி விட்டுட்டாங்க. அதனால் பக்கத்தில் இருக்குது, அதெல்லாம் அந்த டிச்சு ஓரத்தில் இருக்கிறதுனால அதை எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது, அதனால் விட்டுட்டேன். அடுத்த டைம் முன்கூட்டியே நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேம்மா. அதுக்கப்புறம் பரிமளம் பரிமளம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து நீங்கள் விநாயகர் ஏதோ ஸ்டூல் மேலே வச்சுருக்கீங்களா, அந்த வீடியோவை அதான் வீடியோலாம் காட்டுங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோஸ் கொடுத்துருக்கேன், எப்படி அந்த இடத்தெல்லாம் ரெடி பண்ணினேன் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கேன் சிஸ்டர், பாருங்கள். உங்களுக்கும் அது மாதிரி வைக்கலாங்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு டிப்ஸாக இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து நானும் வீட்டில் பூஜை செய்தேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. அதுக்கப்புறம் முத்துலக்ஷ்மி ஐடியிலேருந்து hi, I am your subscriber, very very nice அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. அதுக்கப்புறம் சுதர்சன் சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து நீங்கள் சின்சியராக பூஜை பண்ணுங்க, நான் வந்து 108 சகார ஷகார நாமாவளி சொல்லுவேன், ஆனால் அஷ்டோத்திரம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Okay, thank you so much. அதுக்கப்புறம் கோமதி பிரகாஷம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து அக்கா மார்னிங் ஆர் நைட்டு சொல்லுங்கள் அப்படின்னா மார்னிங்கும் செய்யலாம், நைட்டும் பூஜை செய்யலாம். நான் வந்து 6 மணிக்கு பூஜை ஆரம்பித்தேன், அப்படியே வந்து பூஜைகள் செஞ்சுட்டு இருந்தேன். 6:30 ஆயிடுச்சு நான் ஆரம்பிக்கும் போதே, அப்படியே பூஜைகள் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்திரமதி அப்படிங்கிற ஐடியிலேருந்து கும்பிட்டு பூ போட்டிருக்கீங்க. Thank you so much. அதுக்கப்புறம் ரத்னா ஸ்ரீ சிஸ்டர் அவங்க சொல்லியிருக்காங்க, சூப்பர் சிஸ்டர், அந்த மரத்தில் இலை மட்டும் வாங்கி மாட்டேங்க சிஸ்டர், அரச மரம் போல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. உங்களுடைய இந்த கமெண்ட்ஸை நான் காலையில் வந்தோடனே படிச்சுட்டேன். கண்டிப்பாக அதே மாதிரி நானும் செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே அந்த இடத்த மாற்றிடலாம். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக அப்படியே நம்ம வந்து செய்வோம். ஏன்னா அதுக்கும் பட்ஜெட் வேணும் இல்லையா, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம். கண்டிப்பாக மாற்றிடுவேன், சரியா? ஓகே. அதுக்கப்புறம் பிரேமா அப்படிங்கிறவங்க ஹார்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் செல்லம் சாரி செல்லம் ஐயப்பன் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு மாதிரி ஹாப்பியாக ஒரு சிம்பிள் போட்டு விட்டுருக்கீங்க. ஓகே. அதுக்கப்புறம் வெண்ணிலா வெண்ணிலா சாரி வெண்ணிலா நிலா அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹாய் ஃப்ளவர் அக்கா, என்னைய ஞாபகம் இருக்கா? அடிக்கடி சீட்டு விழணும்னு சொல்லுவேன்ல, கோலம் போரும் கோலம் ஒரு கோடி பூ கமெண்ட் பண்ணல. உங்களை யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணி 3 மந்த் கண்டினியூவாக வீடியோ போடுறேன் அக்கா. அதான் இவ்வளவு நாள் கமெண்ட் பண்ணலை, ஒரே பிஸி. பட் டெய்லியும் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். நேற்று என் பையன் பர்த்டேக்கு வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக நான் வந்து சாரி கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஹவுசிம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹாய் அக்கா, how are யூன்னு கேட்டிருக்கீங்க. ஐ ஆம் ஃபைன் சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகே. அதுக்கப்புறம் சரா வஞ்சய்குமார் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஹாய் அக்கா அப்படின்னு கொடுத்துருக்கீங்க. Thank you so much, hi ma'am. அதுக்கப்புறம் சந்தியா சந்தியா ஹாய் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய். அதுக்கப்புறம் சிவகிரி சேனல் கண்டிப்பாக பாருங்கள். எனக்கு லைவ் பீச் போய் போட்டுடுவேன். என் சேனல் மோட்டிவேஷன் பிறகு சம்பளம் வாங்கிய பிறகு உங்களுக்காக நான் உங்கள் பெயரை சொல்லி வீடியோ போட்டுருவேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் உங்களது நல்ல எண்ணங்களை தெரிய வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. என்னை பற்றி இன்னொரு சிஸ்டர் ஒரு 2-3 பேர் பேசியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் என்னை பற்றி சொல்லி ரொம்ப என்னை வந்து பெருமைப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் அப்படி வீடியோ கொடுத்தாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறேன். ஏன் அப்படின்னா நம்மளை பற்றி நான் ஒருத்தர் பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதனால் கண்டிப்பாக பார்க்குறேன், வீடியோ போடுங்க சிஸ்டர். அதுக்கப்புறம் மஞ்சுளா மஞ்சு அப்படிங்கிற ஐடியிலேருந்து பிளாஸ்டிக் பனானா, பிளாஸ்டிக் லோட்டஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க அக்கா, உண்மையான ஃபீல் வர மாட்டேங்குது அப்படின்னு போட்டிருக்கீங்க. அது வந்து பிளாஸ்டிக் பனானா இல்லை, அது வந்து ஊதுபத்தி வைக்கக்கூடிய ஸ்டாண்டு. அது வந்து இந்த பீங்கான்னு சொல்லுவோம்ல, அதில் உள்ளது. அது பிளாஸ்டிக் கிடையாது. அந்த லோட்டஸ் வேணால் அது வந்து பிளாஸ்டிக் தான், பிளாஸ்டிக் இல்லை, அது ஒரு மாதிரி ஃபைபரில் உள்ளதான் அது. அதனால வந்து அது அழகுக்காக தான் முன்னாடி வச்சுருக்கேன். அது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டு அதெல்லாம் வைக்கலாம். எக்ஸ்ட்ரா நான் எப்போதும் போல் நெய்வேத்தியம் வந்து வாழைப்பழம் தான் வச்சுருந்தேன். அது உண்மையான வாழைப்பழம் தான், உண்மையான பனானா தான். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம், ஓகேவா? அதுக்கப்புறம் வெண்ணிலா நிலா அப்படிங்கிற ஐடியிலேருந்து நேற்று ஃபுல்லாக உங்களை பற்றி பேசினேன், என் நாத்தனார் மாமியார் கிட்ட நான் நேர்மையாக வீடியோ போடுறேன் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister, thank you. அதுக்கப்புறம் KS Sudarshan Subramaniam அப்படிங்கிற ஐடியிலேருந்து நான் உஷா பூஜை பார்த்து உங்கள் ஃபேமிலிக்கு so don't ad no promotion ad advertisement அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
Okay, thank you. நான் வந்து எனக்கு புரியல. நான் உஷா பூஜை பண்ணுறது உங்கள் ஃபேமிலிக்கு, so don't ad, no promotion and advertisement. ஓ அப்படியா? என் ஃபேமிலிக்கு நான் வந்து பூஜை பண்ணுறேன், அதை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாதீங்க, விளம்பரப்படுத்தாதீங்கன்னு சொல்கிறீங்களா? Okay sister, okay. ஆனால் வந்து எதை இப்போ வந்து வீடியோவில் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாரும் யூடியூப்பில் வந்து எதை கொடுத்துட்ருக்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து நல்ல விஷயத்தை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் எதையும் அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ண கிடையாது, எதையுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரமோஷனும் பண்ண கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை, எனக்கு தெரிஞ்ச ஆன்மீகத்தை, எனக்கு எப்படியெல்லாம் சாமி கும்பிட பிடிக்குதோ அதை நான் செய்கிறேன், அதை நான் வீடியோவாக கொடுக்குறேன். எல்லா youtubers ம் எப்படி வீடியோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து எனக்கு தெரியல எல்லாரும் எப்படி வீடியோ கொடுக்குறாங்க, உங்களுடைய மைண்ட் தாட் அதை எப்படி யோசிக்குது அப்படிங்கிறது தெரியல. அதனால எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் வீடியோவாக கொடுக்குறேன். அதை நீங்கள் செய்கிறதும் செய்யாததும் அது உங்களுடைய விருப்பம். நான் யாரையும் இதை செய்யுங்க அப்படின்னு கட்டாயப்படுத்த மாட்டேன், விளம்பரப்படுத்தவும் மாட்டேன். எனக்கு பிடிக்குது, நான் செய்கிறேன். இந்த பொருள் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா இதை யாரை வாங்குங்கன்னு நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். அவங்க கேட்டாங்கன்னா இந்த இடத்துல இதை நான் வாங்கினேன்னு சொல்லுவேன். கோடு கேட்டாங்கன்னா கோட் நம்பர் கொடுப்பேன். அது அவங்கவுங்களுடைய லைஃப் ஸ்டைல், அவங்கவுங்களுடைய வாழ்வாதாரம், அது எப்படி இருந்தாலும் அது அவங்களுக்கு தான் அது வந்து சுமை. அதனால நான் யாரையும் இதெல்லாம் போய் நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் வந்து கடவுள் வந்து நல்ல வரம் கொடுப்பார், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொடுப்பார் அப்படின்னு யாரையும் நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். இதில் எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டும் கிடையாது, எந்த ஒரு ப்ரொமோஷனும் கிடையாது, எந்த ஒரு ஆடும் கிடையாது. ஓகேவா? அதுக்கப்புறம் மோனிசா சாய்பாபா அக்கா பூஜை சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister. எல்லாருடைய கமெண்ட்ஸும் நான் வந்து படிச்சுட்டேன். காலையில் கொடுத்த விநாயகர் பூஜா வீடியோஸுக்கு வந்து நீங்கள் கொடுத்த எல்லா கமெண்ட்ஸும் நான் படிச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி. நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்கலன்னு யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். நான் நேரடியாகவே உங்களுக்கு பேசி கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுத்துட்டேன். ஓகேவா? இந்த வீடியோ நல்லா இருக்கா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா என்னால் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கொடுக்க முடியலனாலும் இதை சீக்கிரம் என்னால் படித்து வீடியோவாக கொடுக்க முடியுது. ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது, முழு மனதாக இருக்குது இந்த கமெண்ட்ஸை படிக்கிறப்போ. எல்லாருக்கும் தெரிய வரும் இல்லையா? அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani Channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். Thank you.